மெக்சிகோவில் தேர்தல் பிரசாரம் ஒன்றின் போது இடம்பெற்ற சம்பவத்தில் 9 பேர் பலியாகினர். மேலும் 50 பேர் வரை காயமடைந்தனர். தேர்தல் பிரசாரத்துக்காக அமைக்கப்பட்டிருந்த மேடை தகர்ந்து வீழ்ந்தமையே இந்த அனர்த்தத்துக்கான காரணம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சம்பவத்தின் போது முதியவர்களும் குழந்தைகளும் பாதிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. அமெரிக்க மண்ணில் வைத்து காலிஸ்தானிய தீவிரவாதியான குர்பத்வந்த் சிங் பன்னூனை கொலை செய்ய உடந்தையாக இருந்தார் என்று குற்றம் சுமத்தப்படும் ஒருவர் செக் குடியரசில் தாக்கல் செய்த மனுவை அந்த நாட்டின் நீதிமன்றம் நிராகரித்திருக்கிறது. 52 வயதான நிகில் குப்தா என்பவரே இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார். இவர் இந்திய புலனாய்வு பிரிவின் ஏற்பாட்டில் அமெரிக்காவில் வைத்து பன்னூனை கொலை செய்வதற்கு உடந்தையாக இருந்தார் என்ற குற்றச்சாட்டு செக் குடியரசால் சுமத்தப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு வருகிறார். இந்த நிலையில் தம்மை விசாரணைக்காக அமெரிக்காவுக்கு நாடு கடத்தக்கூடாது என்று கூறி அவர் செக் குடியரசின் நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவை செக் குடியரசின் நீதிமன்றம் நிராகரித்திருக்கிறது. இதன் காரணமாக அவர் அமெரிக்காவுக்கு நாடு கடத்தப்படக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கர்நாடகா பெங்களூரில் செயற்பட்டு வரும் 3 விருந்தகங்களில் குண்டு வைக்கப்பட்டிருப்பதாக கூறி மின்னஞ்சல் அனுப்பப்பட்டிருக்கிறது. இதனையடுத்து குறித்த 3 விருந்தகங்களிலும் குண்டு செயலிழக்கும் பிரிவினர் சோதனை நடவடிக்கைகளை நடத்தியிருக்கின்றனர். எனினும் குண்டு வைக்கப்பட்டிருப்பதற்கான எந்த சாட்சியங்களையும் அவர்கள் கண்டுபிடிக்கவில்லை. ஏற்கனவே புதுடில்லியிலும் வட மாநிலங்களின் ஏனைய சில இடங்களிலும் இவ்வாறான குண்டு அச்சுறுத்தல்கள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. எனினும் எந்த ஒரு இடத்திலும் குண்டு வைக்கப்பட்டதற்கான சாட்சியங்கள் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஏற்கனவே பெங்களூரில் ராமேஸ்வரம் கஃபே மீது தாக்குதல் நடத்தப்பட்டதிலிருந்து இவ்வாறான அச்சுறுத்தல்கள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றன. தமிழகத்தின் யூடியூபர் சவுக்கு சங்கர் தொடர்பில் நீதிமன்றம் கடும் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. ஏற்கனவே பெண் காவல்துறை அதிகாரிகளை அவதூறாக பேசினார் என்று குற்றம் சுமத்தப்பட்டு அவர் தற்போது சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் அவருடைய தாயார் தாக்கல் செய்த மனுவின் அடிப்படையில் இன்று சென்னை மேல் நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்றது. இதன் போது நாளை தினம் வரை அந்த விசாரணை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. என்றாலும் கூட எதிர்காலத்தில் எவ்வாறு செயற்பட போகிறீர்கள் என்பதையும் அது தொடர்பான வாக்குறுதிகளையும் முன்வைத்து பிரமாண பத்திரம் ஒன்றை தாக்கல் செய்ய வேண்டும் என்று நீதிபதிகள் சவுக்கு சங்கருக்கு உத்தரவிட்டுள்ளனர். குறிப்பாக தமிழக முதல்வர் ஸ்டாலினை அவர் ஒருமையில் பேசியது தவறானது என்றும் நீதிபதிகள் கண்டித்துள்ளனர்.